உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ சந்தாவும் அனீஷும் வீட்டில் நைட்டில் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கதவு வந்து ரொம்ப டப்பு டப்பு டப்புன்னு தட்டுற மாதிரி கேட்கவும் ரெண்டு பேருமே பயந்துடுறாங்க. சந்தா இருந்துட்டு பயந்துட்டு அவங்களோட முறை பையன் தான் வந்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி பயப்படுறாங்க. ஸோ அனீஷ் இருந்துட்டு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறான் சந்தா, நீ கவலைப்படாமல் இரு, எதுவாக இருந்தாலும் சேரன் பையாக்கு நம்ம ஃபோன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் கதவே திறக்கிறாங்க. அதே மாதிரியே பார்த்தா அந்த பையனும் இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அங்கே வந்து கதவை தட்டி வேகமாக இது பண்ணிட்டு இருக்காங்க. கதவை திறந்த கையோட வேகமாக போயிட்டு சந்தா கிட்டேயும் அனீஷ் கிட்டேயும் சண்டை போடுறாங்க, கல்யாணம் பண்ணி வச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ரொம்பவுமே ஒரு மாதிரி மாற்றி மாற்றி பேசிட்டு என்னால் முடியாது அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிகிட்டே இருக்கதை அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் அந்த நைட் நேரத்தில் இவ்வளோ சவுண்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே முழிச்சு வந்துடுறாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தோன்னே என்ன இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அனீஷ் கிட்ட போய் கேட்குறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, என் தங்கச்சிக்கு விருப்பமே இல்லை, ஆனால் இவன் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கான், எங்களோட முறை பையன் தான் இவன், அதனால தான் நான் பீகார்லேருந்தே இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் எடுத்து சொல்கிறாரு. ஸோ இந்த விஷயத்தை வந்துட்டு கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நான் இதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓரமாக வந்துட்டு உடனே சேரனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஸோ சேரன் எல்லாருமே வந்து வீட்டில் தூங்கிட்டு இருக்கும்போது அந்த டைமில் ஃபோன் அடிக்கவும் டக்குன்னு சோழன் தான் பார்க்குறாரு. பார்த்துட்டு அண்ணா ரொம்ப நேரமாக உன் ஃபோன் அடிச்சுட்டே இருக்குன்னு அனீஷ் பையா தான் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அனீஷா என்னடா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆ சொல்லு அனீஷ் அப்படின்னு சொல்லும்போது, பையா ரொம்ப பயமாக இருக்குது பையா, அவன் தேடிட்டு இங்கே வந்துட்டான், சந்தாவும் ரொம்ப பயந்து போயிடுச்சு, வந்து பிரச்சனை பண்ணிட்டே இருக்கான், எல்லாருமே முழிச்சிட்டாங்க பையா, பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து கூடி நிற்கிறாங்க, கொஞ்சம் நீங்கள் உடனே வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ இங்கேயே வந்துட்டானா, சரி சரி இதை நாங்கள் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேகமாக எழுந்து உட்கார்றாரு. என்னென்ன ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எழுந்திரிச்சிடுறாங்க. உடனே சேரன் சொல்கிறாரு, ஆமாம் இங்கே பல்லவன் விஷயத்தில் நடந்ததில் நான் அன்றைக்கி சொல்ல மறந்துட்டேன், அந்த பையன் ஃபோன் பண்ணி மிரட்டினான் அன்னைக்கே, சந்தா அழுதுட்டு இருந்துச்சு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நான் அன்றைக்கி நான் தைரியம் சொல்லிட்டு தான் வந்தேன், ஆனால் வீட்டில் வந்தால் பல்லவன் கோச்சிட்டு போயிட்டானா, அந்த விஷயத்தை உங்ககிட்ட நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே என்னென்ன இப்போ பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, அங்கே அவன் ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்கானா, அந்த பொண்ணு பயந்து போய் அழுதுட்டு இருக்காண்டா, அதனால் நான் இப்போ உடனே போகணும் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ பாண்டியன் சொல்கிறாரு, என்னென்ன நீ மட்டும் தனியாக போக போறியா, இரு நாங்களும் வரோம் அப்படின்னு சொன்னோன்னே, ஆ சரி வாங்கடா அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. பல்லவன் கூடவே அண்ணே நானும் வரேனே அப்படின்னு சொல்லும்போது, எதுக்குடா நீ சின்ன பையன் நீ இங்கே இருடா அப்படின்னு சொல்லும்போது, என்னண்ணே உனக்கு ஒன்றுனா நான் வந்து நிற்க மாட்டேனா, எதுக்கு எடுத்தாலும் சின்ன பையன் சின்ன பையனே சொல்லிட்டு இருக்கீங்க, நானும் காலேஜுக்கெல்லாம் போகிறேன்ல, நானும் வரேனே, என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை நானும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புறாங்க. நாலு பேருமே வேக வேகமாக வெளியே வரும்போது வெளியில் வந்துட்டு நடேசன் அப்பா டக்குன்னு எழுந்து பார்க்குறாரு, என்னடா இந்நேரத்தில் எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ உடனே சேரன் போய் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லைப்பா சந்தா பொண்ணு வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை, அதனால அனீஷ் ஃபோன் பண்ணா அதான் பா போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா திரும்பவும் ஒரு இந்திக்கார குடும்பத்துக்கூடயா, பார்த்து எதுவாக இருந்தாலும் பார்த்து கவனமாக செய்யுங்கடா, ஒன்றுக்கு நல்ல நாலு வாட்டி யோசிச்சு செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே பல்லவன் இருந்துட்டு உங்களை மாதிரிலாம் ஒன்றும் நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சடக்குன்னு ஒரு வார்த்தையும் சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லி இங்கேருந்து அவங்களும் கிளம்பி போயிடுறாங்க.
அங்கே இவங்க போகிறதுக்கும் போலீஸ் கரெக்டாக வர்றதுக்கும் சரியாக இருக்குது. ஏன்னா பக்கத்தில் இருந்த யாரோ இந்த மாதிரி பிரச்சனையாக போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு போலீஸுக்குமே ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. ஸோ போயிட்டு என்ன அனிஷ் என்ன பிரச்சனை, போலீஸ் எல்லாம் வேறு வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது யார் ஃபோன் பண்ணாங்கன்னு தெரில பையா, போலீஸும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி விடு, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகும்போது கரெக்டாக போலீஸ் வந்து கேட்குறாங்க, நீங்களே யார் அப்படின்னு சொல்லும்போது நான் தான் ஃபோன் பண்ணி வர சொல்ல வந் சொல்கிறேன், இவங்க வந்துட்டு என் கூட தான் வேலை செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அனிஷ் எடுத்து சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இப்போ சந்தா கிட்ட கூப்பிட்டு பேசுகிறாங்க. என்னம்மா இவர் ஏன் வந்து உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே சந்தாவும் அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் அனிஷ் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. இந்த மாதிரி எனக்கு விருப்பமே இல்லை, இப்படி வந்து என்னை தொல்லை பண்ணுறாங்க, அதனால தான் நான் இங்கே அண்ணன் கூடயே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ போலீஸ் வந்து வார்ன் பண்ணுறாங்க, அந்த பொண்ணுக்கு தான் விருப்பமே இல்லை இல்லை அந்த பொண்ணு மேஜர் தானே, பிடிக்காத ஒரு இடத்துக்குலாம் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது, அதனால் மரியாதை இங்கேருந்து கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த பையன் பிடிவாதமாக சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியாது, நான் கட்டினா அவளை தான் கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி, அதெல்லாம் பண்ண முடியாது, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் மிரட்டி பேசுகிறாங்க. இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்கன்னா உங்களை நான் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்ணுறாங்க. ஒரு வழியாக அந்த இடத்துல சமாளித்து போலீஸ் அவங்கள அனுப்பி விட்டாலும் அந்த பையன் வந்து ஹிந்திலே வந்துட்டு அனிஷ் கிட்ட சொல்லிட்டு போகிறான், எது எப்படியா இருந்தாலும் அவளை நான் ஏதாவது பண்ணாமல் விட மாட்டேன், அவள் எனக்கு தான் கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா யாரையுமே கல்யாணம் பண்ண விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் மிரட்டிகிட்டே போகிறாரு. இதை கேட்டுட்டு சேரன் கேட்குறாரு, என்ன சொல்லிட்டே போகிறான் அவன் அனிஷ் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை பையா அவன் சந்தாவை வந்து யாரையுமே கல்யாணம் பண்ண விட மாட்டானா, அவன் தான் கல்யாணம் பண்ணுவானா, அப்படி ஏதாவது பண்ணால் சந்தாவை ஏதாவது பண்ணிடுவேன்னு மிரட்டுறான் அப்படின்னு சொன்ன உடனே சோழன் இருந்துட்டு, ஓ அப்படியெல்லாம் அவர் பண்ணிடுவாராமா, நாங்கள் இத்தனை பேர் இருக்கும்போது அப்படிலாம் சும்மா விட்டுருவோமா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஸோ அவங்க கிளம்பி போனதுக்கப்புறம் போலீஸும் பார்த்து போய் பேசுகிறாங்க, என்னம்மா ஏன் இப்படி அவங்க வந்து பிரச்சனை பண்ணுற அளவுக்கு வச்சுக்கிறீங்க, பிடிக்கலன்னா அங்கேயே பிடிக்கலன்னு சொல்லிட வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. நாங்கள் எவ்வளவோ சொன்னாலும் கேட்கல, அதனால தான் இங்கேயே வந்தோம், இங்கேயும் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னோடனே இப்போ அனீஷ் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் சீக்கிரமாக அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் அட்வைஸை கொடுத்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ உடனே இந்த இடத்துல அனீஷ் வந்து கேட்குறாரு, இங்கே திரும்பவும் இங்கே வச்சுட்டு இருக்கிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது பையா அப்படின்னு சொல்லும்போது உடனே பாண்டியன் சொல்கிறாரு, என்னென்ன அதான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி உனக்கும் பிடிச்சிருக்குல்ல, பேசாமல் கல்யாணத்தை நடத்திடலாம்லண்ணே அப்படிங்கிறாங்க. அது எப்படிடா சோழா உடனே பண்ண முடியும், வீட்டில் இருக்க எல்லாத்துட்டையும் பேசணும்ல அப்படிங்கிறாங்க. யாருக்கிட்ட பேசணும், நிலா கிட்ட தானே அப்படின்றாங்க. டேய் அப்பா கிட்ட பேச வேணாமாடா அப்படிங்கும்போது அதெல்லாம் அப்பா ஒன்றும் சொல்ல முடிய மாட்டார், பா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்பயுமே சந்தா வந்து அப்படியே பயந்த மாதிரி பார்க்கும்போது, நீ அதெல்லாம் பயப்படாதப்பா சந்தா, பார்த்துக்கலாம் விடு, அதான் நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஹோப் கொடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. ஸோ அனீஷ் என்ன பண்ணிடுறாருன்னா, அங்கே வீட்டில் இருந்து சந்தா இருக்கிறதுக்கு பயப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நேராக இங்கேயே கூட்டிகிட்டு வந்துடுறாரு. வீட்டுக்கு வரும்போது பார்த்தா கையில் பேக்கெல்லாம் தூக்கிட்டு வந்த உடனே நடேசன் அப்பா பார்க்குறாரு, என்னடா அது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் பார்த்த உடனே சொல்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுல, அதனால அங்கே இருக்கிறதுக்கே பயப்படுறாங்க அப்படின்னு. கல்யாணம் பண்ணாமல் எப்படி அந்த பொண்ணை வீட்டில் வச்சுட்டு இருக்க முடியும், நாலு பேர் நாலு விதமாக பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இந்த விஷயம் நிலாவுக்கும் தெரிஞ்சு அவங்களும் சொல்கிறாங்க, அங்கிள் பேசாமல் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அங்கிள், அண்ணனுக்கும் நம்ம கல்யாணம் பண்ணணும்னு தானே பண்ணுறோம், இது மாதிரி அண்ணனுக்கே பிடிச்சிருக்கு, பிடிச்ச வாழ்க்கையை அவங்க வாழட்டுமே அப்படிங்கிறாங்க. என்னமோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சரி, அவன் நல்லபடியாக சந்தோஷமாக வாழ்ந்தா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு சரி கல்யாணம் ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போது நடேசன் அப்பா என்ன சொல்லிடுறாருன்னா, கல்யாணம் வந்து நம்மளோட குலதெய்வ கோயிலுக்கு தான் அங்கே தான் போய் நடத்தணும். ஏன்னா அங்கே தானடா உனக்கு பூ போட்டு கொடுத்தாங்க, இந்த வருஷத்துக்குள்ளார உனக்கு கல்யாணம் ஆகிடும், அடுத்த திருவிழாக்குள்ளார நீ வந்து உன் பொண்டாட்டி கூட தான் வருவேன்னு சொல்லி பூ வாக்கு கொடுத்தாங்கல்ல, சாமி வந்து ஆடிச்சுல்ல, அப்போ அதே மாதிரி உனக்கு நடக்க போகுதுன்னா உன் கல்யாணத்தையும் அங்கேயே நடத்திடலாம்டா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எல்லாருமே சிரிக்கிறாங்க. உடனே அனீஷ் கிட்ட கேட்கும்போது, என்னப்பா உனக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு என் தங்கச்சி நல்லா வாழ்ந்தா போதும், சேரன் பையா கூட இருக்கிறாங்க, அதனால நீங்கள் பார்த்து எது பண்ணாலும் எனக்கு சம்மதம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சரி சரி அப்போ ஓகே, ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணை வீட்டில் வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் எங்கள் பழக்கம் இல்லை, அதனால நீ வீட்டுக்கே கூட்டிகிட்டு போ, எதுவாக இருந்தாலும் சீக்கிரமாக பார்த்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதனால ஒரு நாள் மட்டும் அங்கே இருந்துட்டு மறுநாள் சந்தா கிளம்பி வீட்டுக்கே போயிடுறாங்க அங்கே. ஸோ அன்னைக்கு நைட்டு வந்துட்டு சந்தா வீட்டுக்கு போய் இந்த பிரச்சனைலாம் நடந்துட்டு இருக்கும்போது பாண்டி எல்லாருமே அங்கே இருக்கும்போது இவங்க கால் பண்ணிட்டே இருந்திருக்காங்க வானதி. அப்போ வந்து பாண்டியன் உடனே ஃபோன் எடுக்கலன்னொடனே மறுநாள் நேராக மூஞ்சி தூக்கி வச்சுட்டு வீட்டுக்கே வந்துடுறாங்க. நான் எத்தனை வாட்டி உனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன், ஃபோனே எடுக்க மாட்டியா, எதுக்கு தான் நீ இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே சிரிக்கிறாங்க. என்ன என்னை பார்த்து கிண்டலாக இருக்கா உங்களுக்குலாம், எதுக்கு சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, எப்போ பாரு உனக்கு ஃபோனை வச்சுக்கிட்டே சுற்றணுமா, ஹே பேசாமல் ஃபோனை இப்படி தூக்கிட்டே சுற்றுறதுக்கு அவளை கல்யாணம் பண்ணிட்டாவது நீ சுற்றலாம்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க. உடனே நல்லா எடுத்து சொல்லுங்க, எங்கே அவன் என்ன கல்யாணம் பண்ணணுன்னாலே யோசிக்கிறானே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கவலைப்படாத வானன் வானதி, அப் அண்ணனுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆக போகுது, அடுத்தது உனக்கும் கல்யாணம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனும் எடுத்து சொல்கிறாரு. அப்படியானே கல்யாணம் ஆக போகுதா, பொண்ணெல்லாம் பார்த்துட்டிங்களா அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து பாண்டின்னு சொல்கிறாரு, ஆமாம் சந்தாவை தான் பேசியிருக்கோம், சந்தாக்கும் அண்ணனுக்கும் சீக்கிரமாகவே எங்கள் குலசாமி கோயிலில் தான் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னே இப்போ ரொம்ப சந்தோஷத்தில் சூப்பர் அண்ணே, ரொம்ப சூப்பர் அண்ணே, எனக்கு ரொம்ப இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது, அப்பாடா நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து என் ரூட்டு கிளியர் ஆயிரும்ல அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே சோழன் இருந்துட்டு, அதானே எவன் எப்படி போனால் என்ன, உனக்கு உன் விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல எல்லாரும் சிரிச்சிட்டு இருந்தாலும் அடுத்து வரப்போகிற கதைக்களம் அப்படிங்கிறது சேரனுக்கும் சந்தாக்குமான அந்த கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையில் ஆரம்பிச்சு தான் வந்துட்டு கல்யாணம் முடிய போகுது. ஸோ அது எப்படி போகுது என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.